Hello friends, Mahanadhi என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான எபிசோடாக இருந்தாலும் யமுனாவோட இரிட்டேட்டிங் கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா Vijay அங்கே எல்லாம் மாடியில் உட்காந்து, அதாவது Vijay, குமரன், நிவின் எல்லாரும் அதாவது சாராயம் குடிச்சிட்டு ஒரு மாதிரி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay கிட்ட நிவின் வந்து, நீங்கள் இவ்வளோ பெரிய முடிவு எப்படி எடுத்தீங்க, ஏன் வீட்டில் எதுவும் வேணாம்னு சொல்லி வெளியில் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு குமரன் இருந்துக்கிட்டு, அப்படி சொல்லிட்டா எதுவும் இல்லைன்னு ஆயிடுமா, நீ கூட தான் அப்படி சொல்லிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ Vijay பேச ஆரம்பிக்கிறாரு. காவேரி மேலே அவருக்கு இருக்கிற பாசத்தை பற்றியும் அவருக்கு இருக்கிற அந்த சந்தோஷத்தை பற்றியும் பேச ஆரம்பித்து, எனக்கு காவேரிக்கு முன்னாடி எனக்கு சொத்து அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது இதெல்லாம் கேட்குற நிவினா இருக்கட்டும் குமரனா இருக்கட்டும் Vijay மேலே ரொம்பவுமே அப்படியே சந்தோஷப்படுறாங்க. இந்த அளவுக்கு நீங்கள் காவேரி மேலே பாசம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்களாம் அப்படி ஜாலியாக நிறையா இடையில ஃபன் கலாட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக காட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம் இன்றைக்கான எபிசோட். கீழே பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ காவேரியோட அம்மா காவேரி கிட்ட ரொம்பவுமே பாசமாக பேசுகிறாங்க. மாடியில் அவங்க அந்த மாதிரி சாராயம் குடிச்சிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணுமா அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் அந்த அளவுக்கு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் உன்னை நான் இனிமேல் நல்லா பார்த்துக்கணும், நீ இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க டைமில் நான் உன்னை ஒழுங்காக பார்த்துக்கல, எதுவும் நினச்சிக்காத, இனிமேல் நான் கங்காவுக்கு என்னெல்லாம் கொடுக்குறனோ அதெல்லாம் உனக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க இந்த பக்கத்து இங்கே ரொம்பவுமே பாசமாக நல்லா சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும் கங்கா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கங்காவோட வீட்டுக்காரர் அவங்களாம் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பரவாயில்ல, இவங்களாம் உட்காந்து சாப்பிட்டு அவங்க அப்புறம் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே கங்கா கொஞ்சம் கோவமாக தான் இருந்தாங்க. இன்றைக்கான எபிசோடில் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ விஜயும் காவேரியும் தூங்குறதுக்கு இப்போ கங்கா, அதாவது குமரன் கங்கா தூங்குனாங்கல்ல, அந்த ரூமை கொடுங்க, அதுதான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே அப்போ பார்த்தா கங்கா வள கொஞ்சம் அதாவது வில்லத்தனமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அது அவங்களுக்கு மட்டும் இங்கே நாங்கள் மட்டும் ஹாலில் தூங்கணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் அது அப்படியே சரியாகிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா கங்காவெல்லாம் வில்லி ஆக்குனாங்க அப்படின்னா நமக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி போரிங்காக இரிட்டேட்டாக போயிடும். வழக்கம் போல் எல்லா சீரியலிலும் உள்ள கதை மாதிரி ஆகிடும். ஏன்னா நம்ம பிரவீன் சாரை பொறுத்த வரைக்கும் நம்ம கதையை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் கொண்டு போய்கிட்டு இருக்க அந்த கதையில் கங்கா வில்லி ஆக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. உங்களுக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன் நான் என்ன பேசுகிறேன்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் வீட்டுக்குள்ளே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாடியிலேருந்து பார்த்தா சாராயம் குடிச்சிட்டு Vijay, குமரன், நிவின் மூணு பேர் அப்படியே தள்ளாடிக்கிட்டு கீழே வராங்க. அடுத்து நிவின் பார்த்தோம் அப்படின்னா நான் அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இப்போ பார்த்தா விஜயும் குமரனும் வீட்டுக்குள்ளார வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா ஒரே காமெடி கலாட்டம் நடக்குது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா சரி வாங்க போய் படுத்துங்களா அப்படிங்கும்போது ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் Vijay ஏற்கனவே இருந்தார்ல, அந்தாண்ட ஒரு போர்ஷனில் இருந்தார்ல, அங்கே போய் நாங்கள் தூங்குறோம், நீங்கள் உங்களோட ப்ரைவேசிலாம் கிட வேணாம் அப்படிங்கும்போது குமரன் ஒரு காமெடி கலாட்டம் அடிச்சு விட்டுறாரு. அது என்னன்னு எபிசோடில் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து எல்லாரும் ரொம்ப காமெடியாக நினைக்கிறாங்க குமரன் பேசுனதை நினச்சி. அடுத்து சிரிச்சுக்கிட்டே பார்த்தோம்னா எல்லாத்தையும் சமாதானப்படுத்திட்டு இப்போ விஜயும் காவேரியும் அவங்களோட போர்ஷனுக்கு, அதாவது ஏற்கனவே அந்தாண்டு இருந்தார்ல அந்த போர்ஷனுக்கு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அவங்க காவேரியோட அம்மா வந்து சாரதா அதெல்லாம் க்ளீன் பண்ணியாவது கொடுக்குறேன்னு சொல்லும்போது அதெல்லாம் நீங்கள் எதுவும் வேணாம், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ விஜயும் காவேரியும் அப்படியே தள்ளாடி தள்ளாடி அப்படியே பார்த்தோம்னா அப்படியே காவேரி மேலே கை போட்டுக்கிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாரு. விஜய் காவேரி கிளம்புனதுக்கப்புறம் இவங்க அப்படியே தான் இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நிவின் வீட்டுக்கு போகும்போது எப்பப்பா வருவா அப்படிங்கிற மாதிரி யமுனா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பேச ஆரம்பிக்கிறாங்க. வழக்கம் போல் பார்த்தோம்னா அப்படி பாடி லாங்குவேஜில் உடம்பு ஆட்டி ஆட்டி ஒரு சண்டையை போடுறாங்க.
இப்போ எல்லாம் பேசினாலும் நிவின் வந்து இன்றைக்கி செம சூப்பராக பேசிக்கிட்டு இருந்தார். கடைசியில் பார்த்தோம் அப்படின்னா நீ அதாவது ப்ரெக்னென்ட் ஆனது எல்லாருமே முதல்ல அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட தானே சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி யமுனா கேட்டதுமே நிறைய பேசுகிறாங்கன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் சொல்கிறதுக்கே இரிட்டேட்டாக இருக்குது. கடைசியில் நிவினுக்கு சரியான கோவம் வந்துடுது. இப்போ நீ என்ன கேட்க வரேன்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான், என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு செம்ம கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. உங்கள் மனசில் ஒன்றும் இல்லைன்னா உண்மையை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் யமுனா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you for thanks for வாட்சிங்.